Hi, this is Sharmila Riya Draping Studioலேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது nine yard saree style madisar saree பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சாரியோட உள்ள சொருகிற பகுதியை வந்துட்டு ஒரு அஞ்சு ப்ளீட் இருக்கிற மாதிரி கொசும் சாரிக்கு எடுக்கிற மாதிரி ப்ளீட் எடுத்து பின்னாடி வச்சுட்டு அதை அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து சுற்றி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு அந்த பார்ட்டையும் அந்த சுற்றின பார்ட்டையும் ரெண்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு நாட் டைட்டாக போட்டு டைட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த பேலன்ஸு அந்த ஃப்ரண்ட் போர்ஷனெல்லாம் எடுத்து முன்னாடி கொண்டு வந்துட்டு அந்த கொஞ்சம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி எடுத்து ஃப்ரண்ட்டில் வந்து உள்ளே சொருகி விட்டுறணும். மொத்தமாக அப்படியே எடுத்து சொருகக்கூடாது. கொஞ்சம் பரவலாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம ஈவனாக எல்லா பக்கம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் சொருகி விட்டுறணும். சொருகிறப்பவே சைடில் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கரெக்டாக அந்த பார்டர்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. அதே மாதிரி கீழ் போர்ஷன் இது எல்லாமே ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு எடுத்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் அந்த பேலன்ஸ் பார்ட்டு அந்த முந்தான பார்ட்டு வந்து எடுத்து பேக் சைடு கொண்டு வந்துட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு ஒரு கயிறு வச்சுக்கோங்க. கயிறு வச்சுட்டு அப்படியே அந்த போர்ஷன் பின்னாடி போட்டுட்டு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு நாட் போட்டு கட்டிக்கிங்க. ஏன்னா எதுவும் லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இது வந்து தெரியாது, லாஸ்ட்டில் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம். இப்போது இந்த முந்தான பார்ட்டை வந்து எடுத்து மறுபடியும் இன்னொரு சுற்று வந்து சுற்றி நம்ம வந்து கொண்டு வருவோம். இந்த எக்ஸஸ் பார்ட் வந்து சைடில் நான் சொருகி விட்டுருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு சுற்று அப்படியே சுற்றி கொண்டு வந்துரு கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்துட்டு அப்படியே வந்து மேலே வந்து முந்தானைக்கு போட்டுக்கிறோம். முந்தான ப்ளீட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரியே வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த முந்தானை பார்ட்டோட லாஸ்ட் எட்ஜ் பகுதியை வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு அதையும் ஒரு லேயராக இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க தெரிகிற மாதிரி ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு சைடில் வச்சு சொருகி விட்டுருங்க. இப்போ இந்த மற்றபடி கரெக்ஷன்ஸ் எல்லாமே பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஃபைனல் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மடிசார் சாரி கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.